வணக்கம். நாற்பது ஆண்டு காலம் திருவண்ணாமலையில் அருள் விளையாடல்களை நிகழ்த்தி வந்த இந்த சுவாமிகளை பற்றி தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். வரதராஜன் மற்றும் மரகதம்மாள் தம்பதியருக்கு கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு சுக்கில ஆண்டு தைத்திங்கள் பதினோராம் நாள் சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரத்தில் பிற்காலத்தில் அருணையை அலங்கரிக்கக்கூடிய ஒரு தெய்வக் குழந்தை பிறந்தது. வந்தவாசி வட்டத்தில் வழூர் என்னும் சிற்றூரே அக்குழந்தையின் பிறப்பிடமாகும். குழந்தை பிறையென வளர்ந்தது. தொட்டது துலங்கிற்று, பார்த்தது பயனளித்தது. விளையும் பயிர் முளையிலேயே விளக்கமாய் தோன்றிற்று. நற்குறிகளோடு விளங்கிய அக்குழந்தைக்கு சேஷாத்ரி என பெயரிட்டனர். தாய்ப்பாட்டனாராகிய காமக்கோடியாரிடம் கலைப்பலவும் கற்றார். பிறகு மரகதம்மாளுக்கு நரசிம்மன் என்ற மற்றொரு ஆண்மகவு பிறந்தது. செம்மையாக வளர்ந்து வந்த சேஷாத்ரியின் குடும்பத்தில் வினையின் விளைவு வெளிப்படலாயிற்று. முன்கூட்டியே அறிவித்திருந்தபடி வரதராஜன் வானுலகடைந்தார். பின்னர் சேஷாத்ரியின் சிறிய தந்தை ராமசாமியும் சிற்றன்னை கல்யாணியும் அவர்களை காக்க வேண்டிய கடமைக்குள்ளாயினர். மணப்பருவத்தில் மகன் சேஷாத்ரிக்கு மணம் முடிக்க கருதினார் மரகதம்மாள். ஆனால் சிறிய தந்தை ராமசாமி ஜோதிடர் சேஷாத்ரியின் ஜாதகத்தை கூர்ந்து நோக்கி, இவனுக்கு சந்நியாசி யோகம்தான் இருக்கிறது, சற்றும் திருமண யோகம் இல்லை. ஆகவே இவன் தூய துறவற வாழ்க்கையில் ஈடுபட்டு விடுவான் என்று உறுதியோடு கூறினார். ஆகவே மரகதம்மாள் மகனுக்கு மணம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மறந்துவிட்டார். ஒரு நாள் அன்னை மரகதம்மாள் சேஷாத்ரியை அழைத்து ஆன்மாவிற்கு அமைதி தரக்கூடிய ஸ்லோகங்களை சொல்லி இறுதியில் அருணாச்சலா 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 என்று இறைவன் திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இறைவனடி எய்தினார். பெற்றோரை இழந்த சேஷாத்ரி முன்வினை தொடர்ச்சியால் இல்லற தலையிலிருந்து விடுபடத் தொடங்கினார். அன்னை கூறிய அருணாச்சல மந்திரம் அழுத்தமாக பதிந்தது. அருணாச்சல சிகரத்தை படமாக வரைந்து அதனையே வழிபடும் மூர்த்தியாகவும் கொண்டார். கண்ணன் திருவுருவத்தையும் கனிவுடன் பூசித்தார். இறைவனையே சிந்திப்பதும் இறைவன் சந்நிதியிலேயே பெரும்பான்மையான காலத்தை கழிப்பதும் இவருக்குரிய இயல்புகளாயின. மயானத்தில் தங்கி தியானம் செய்யும் வழக்கத்தையும் மேற்கொண்டார். சிறிய தந்தையார் அவ்வழக்கத்தை விரும்பவில்லை. ஆகவே வீட்டிற்கு செல்லவும் விருப்பமில்லாதவரானார். வடநாட்டிலிருந்து வந்த தவத்திரு பாலாஜி சுவாமிகள் சேஷாத்ரிக்கு சந்நியாச ஆசிரமத்தை கொடுத்தார். அப்போது சுவாமிகளுக்கு வயது பத்தொன்பதாகும்.
பிறகு சேஷாத்ரியார் அங்குமிங்குமாக ஓயாமல் அலையத் தொடங்கினார். கொடுக்கும் உணவை காக்கைகளுக்கும் நாய்களுக்கும் இட்டு மகிழ்ந்தார். தாமே பேசிக்கொள்வார். மகளிரை கண்டால் பராசக்தியாக கருதி வணங்கினார். இவ்வாறாக பழக்க வழக்கங்களில் மாறுதல்கள் உண்டாயின. நீராடுவதில்லை, ஆடை துவைப்பதில்லை, முடி எடுப்பதில்லை, நிலையாய் ஓரிடத்தில் அமர்வதில்லை என்ற நிலைமையடைந்தார். இவ்வாறு இருக்க ஒரு நாள் அவருடைய தந்தையாருடைய திதி நாள் வந்தது. அந்நாளில் அவர் வீட்டில் இருந்தாக வேண்டும் என்று கருதிய சிறிய தந்தையும் சிற்றனையும் சேஷாத்ரியை வலிந்து அழைத்து கொண்டு வந்து ஓர் அறையிலிட்டு பூட்டி வைத்தனர். பிறகு திறந்து பார்த்தபோது அவர் அவ்விடத்தில் இல்லை. அன்றுதான் அவர்கள் அவர் நிலையை உள்ளவாறு புரிந்து கொண்டனர். சித்துக்கள் கைவரப் பெற்றமையை உணர்ந்தனர். பிறகு தாயார் மரகதம்மாள் இறுதியாக கூறிய மந்திரமொழியாகிய அருணாச்சலம் என்ற தெய்வ திருநாமம் உள்ளத்தில் ஆழ பதிந்திருந்தமையால் பல ஊர்களையும் கடந்து திருவண்ணாமலை வந்து சேர்ந்தார். சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையில் நிகழ்த்திய அருள் விளையாட்டுகள் ஏராளம். சுவாமிகளிடம் அருள்வாக்கு பெற்று அல்லல் நீங்க பெற்றவர் பலராவர். திருவண்ணாமலை, திருவண்ணாமலை அடுத்த சிற்றூர்கள், அயல் மாவட்டங்கள் ஆகிய இடங்களை சேர்ந்த மக்கள் இவரால் பெற்ற நன்மைகளையும் இவர் வாக்கு நிறைவேறியதனையும் அடுக்கடுக்காக சொல்வதனை இன்றும் கேட்கலாம். ஆனால் யாரும் தம் விருப்பம் போல் நெருங்கி பழகவோ பேசவோ இயலாது. நடந்து கொண்டே இருப்பார், ஓடிக்கொண்டும் இருப்பார், தாமே பேசிக்கொண்டும் செல்வார். புழுதியுள்ள இடம் என்றும் புனிதமான இடம் என்றும் நோக்கி பார்ப்பது இல்லை. அழுக்கு மேலிட்ட ஆடையே அவர் உடுத்தியிருப்பார். உண்ட பிறகு உடையிலோ உடலிலோ கையை துடைத்துக் கொள்வார். அன்றியும் நடந்து கொண்டே இருக்கின்ற போது எதிர்பாரா வகையில் கடைகளில் நுழைந்து காசு பெட்டகத்தில் உள்ள சில்லறைகளை எடுத்து வீசுவார். பொருள்களை அங்குமிங்குமாக மாற்றி போடுவார். என்றாலும் இவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆதலால் ஒருவரும் இடைமறிப்பதில்லை. அன்று அக்கடையில் நல்ல வாணிபம் நடைபெறும். அவருக்கு எவரிடமும் விருப்பமும் இல்லை, வெறுப்பும் இல்லை, நட்பும் இல்லை, பகையும் இல்லை, சுகமும் இல்லை, துக்கமும் இல்லை. இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலையில் உலகத்துடன் தொடர்பு வைத்தும் வைக்காமலும் இருந்தார். இந்த நிலையில்தான் சேஷாத்ரி சுவாமிகள் வாழ்ந்திருந்தார். பல நோயாளிகள் சுவாமிகளுடைய அருள்வாக்கினால் நலமுற்றனர். அவர் எவரையேனும் அடித்துவிட்டால் அன்று முதல் அவருக்கு நல்வாழ்க்கை உண்டாகும். ஞானிகளுடைய கரம் படுமானால் பரிச தீட்சை பெற்றவராகின்றார்கள். தவத்திரு ரமண முனிவரும் சேஷாத்ரி சுவாமிகளை புகழ்ந்து பாராட்டியுள்ளார். இருந்த இடத்திலேயே எங்கும் நடைபெறும் நிகழ்ச்சிகளை அறியக்கூடியவராயிருந்தார். முக்காலமும் உணரத்தக்க முனிவராய் அண்ணாமலையில் அங்குமிங்குமாக சுழன்று கொண்டிருந்தார்.
திருவண்ணாமலையை அடுத்த போலூரில் சுவாமிகள் காலத்தில் வாழ்ந்திருந்த விட்டோபா சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் பருவுடலை விட்டு முக்தி நிலையுற்ற போது திருவண்ணாமலையில் இருந்த சேஷாத்ரி சுவாமிகள் வானத்தை நோக்கி விட்டோபா போகிறான், விட்டோபா போகிறான் என்றார். அவர் சொல்லிய அக்கணத்தில்தான் விட்டோபா சுவாமிகள் இறைவனடி அடைந்தார் என்ற செய்தி பிறகு தெரிய வந்தது. இவ்வாறு இருந்த இடத்திலேயே அனைத்தையும் அறியும் இறைஞானம் பெற்றவராக விளங்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதில் திருவண்ணாமலைக்கு வந்த சுவாமிகள் இறுதி நாள் வரை இவ்வூரை விட்டு எங்கும் செல்லவில்லை. ஞானிகள் ஞானிகள் வாழ்ந்த இடத்தை நாடி செல்கிறார்கள். திருவண்ணாமலைக்கு வந்த ஞானிகள் பலரும் திருக்கோவிலை சார்ந்த இடங்களிலும் திருமலையை சார்ந்த இடங்களிலுமே தங்கியிருந்தனர். அவ்விடங்களில் தெய்வீகமான ஓர் அமைதி விளங்குவதனை நல்லோர் பலரும் நன்கு உணர்கின்றனர். இவ்வாறாக திருவண்ணாமலையில் நாற்பது ஆண்டு காலம் அருள் விளையாடல்களை நிகழ்த்தி வந்த சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு நாள் இறைவனடி எய்தினார். இன்றும் அவர் அடக்கமான சமாதிக்கு முறையாக பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்தும் அன்பர்கள் வந்து சமாதி இடத்தை தங்கி தியானம் செய்து தத்தம் வேண்டுகோள் நிறைவேறப் பெறுகின்றனர். இன்று சேஷாத்ரி சுவாமிகள் சமாதி கோயிலுக்கு முன்னே தியான மண்டபம் முதலியன உருவாகியுள்ளன. அன்பர்கள் சென்று அமைதியாக சிந்தனை செய்து அருளுக்குரியவராகலாம். ஓம் அருணாச்சலா போற்றி.